الحمد لله، الحمد لله كفى، الصلاة والسلام على من اصطفى، خصوص خلفاء وعليه شرفاء، ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه والصلاة والسلام. அன்பு மிக்கவன் அருள் மிக்கவன் அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றேன். சலாத்தும் கருணையும் ஷஃபியில் முதுனிபின் ஹாத்தமுன் நபியின் சையதுல் முர்சலின் ரஹ்மத்துலில் ஆலமீன் நபியினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களினுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நம்மவர்கள், நம் ஊரார்கள், நம் குடும்பத்தார்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய வாழ்க்கையிலே அறியாமல் தெரியாமல் செய்துவிட்ட எல்லா விதமான குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் உனது மேலான ரஹ்மத்தை கொண்டும் கிருபை கொண்டும் மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா விதமான சூழ்ச்சிகள், சோதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல்கள், வேதனைகள், அனைத்து விதமான முசீபத்துகளை விட்டும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உனது ஷரியத்தை எங்களுடைய வாழ்க்கை நெறியாக பின்பற்றி வாழ்வதற்கான எல்லா வழிவகைகளையும் எங்களுக்கு சாதகமாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக. எல்லாவற்றிற்கும் மேலாக உனது ஹபீப் எங்களுடைய உயிரை விட மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய ஷஃபாத்திற்கு தகுதி பெற்றவர்களாக, சுவர்க்கத்திற்குரியவர்களாக எங்களை அங்கீகரித்தருள் புரிவாயாக. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையாம் முகமது சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹினுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிப நண்பர்களே, இஸ்லாத்தினுடைய வருடங்களிலே மூன்றாவது மாதமாகிய ரபியுல் அவ்வல் வசந்த காலம். ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அல்லது வசதி வாய்ப்புகள் வந்துவிட்டது என்று சொன்னால், அல்லது ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு நடப்பதாக நாம் தெரிந்து கொண்டால், அந்த மனிதரிடத்திலே சொல்வோம், உனக்கு வசந்த காலம் ஆரம்பித்து விட்டதுப்பா என்று. உண்மையிலேயே வசந்தம் என்பது மனித உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்வார்கள். அதே போன்றுதான் மனித வாழ்க்கையிலே வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, மார்க்கத்தை பரிபூரணமாக ஆக்குவதற்காக இருளிலிருந்து மக்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய, அறியாமையிலிருந்து அறிவை கொடுக்கக்கூடிய, குஃபுரு ஷிர்க்குகளிலிருந்து மக்களை மீட்டெடுக்கக்கூடிய அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகிற்கு வந்துதிர்த்த மகத்தான மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல். பெருமானாரினுடைய பிறப்பு எல்லோரினுடைய வாழ்க்கையிலையும் வசந்தத்தை ஏற்படுத்தியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய இறுதி நபித்துவத்தை பற்றி சொல்கின்ற போது சொல்வார்கள், ஒரு அழகிய கட்டிடம், ஆனால் அதிலே ஒரு செங்கல் மட்டும் இல்லாமல் இருந்தது, அது குறையாக இருந்தது. அந்த செங்கலை வைத்து விட்டால் அந்த கட்டிடம் பரிபூர்ணமாக ஆகிவிடும். அந்த செங்கலாகத்தான் நான் இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். லட்சக்கணக்கான நபிமார்கள் ரசூல்மார்கள் இந்த உலகிற்கு வந்தாலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாகத்தான் இந்த மார்க்கம், இந்த இந்த ஏகத்துவம் என்பது பரிபூர்ணமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹுவே தன்னுடைய நபியை பற்றி இப்படி சொல்லி காட்டுகின்றான். எல்லோரும் அறிந்த விஷயம்தான். வருடந்தோறும் நாம் நம்முடைய காதுகளிலே இனிக்க இனிக்க கேட்ட வசனங்கள் தான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை அகிலத்தார்களுக்கு அருட்கொடையாக நான் அனுப்பியிருக்கிறேன் என்றார். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், அருட்கொடை. இந்த உலகம் முழுக்க ரஹமத்தை கொண்டு சேர்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு சமூகத்திற்கு மட்டும் அதோடு வந்து முடிந்து விட்டார்கள். அதன் பிறகு அந்த சட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டுவிடும். அந்தந்த நபிமார்கள் வந்ததற்கு பிறகு அவ்வப்போது மக்களுக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹு தஆலா அந்த நபிமார்களுக்கு கொடுத்து அந்த சமூகத்தை திருத்த ஏற்பாடு செய்தான். ஆனால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாகத்தான் ஒட்டுமொத்த நபிமார்கள் கொண்டு வந்த அந்த சட்டங்களை எல்லாம் பரிபூரணமாக ஆக்கினார். எவ்வளவு பெரிய மிக முக்கியமான விஷயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரஹ்மத் உலகம் முழுக்க கொண்டு சேர்ந்தார்கள் சேர்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எல்லா வகைகளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா மக்களுக்கும் ரஹ்மத்தாகத்தான் இருக்கிறார்கள். முஃமின்களுக்கு மட்டுமா, முஸ்லிம்களுக்கு மட்டுமா? இல்லை இல்லை, எல்லா மக்களிடத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நன்பெயர் எடுத்தார்கள். குஃபார்கள் முஷ்ரிக்கீன்களிடத்திலே ஏகத்துவத்தை சொல்லி காட்டுகின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய அற்புதமாக எதை எடுத்து வைத்தார்கள் தெரியுமா? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தான் நபி என்பதற்கு தன்னுடைய கையில் இருந்த குச்சியை அற்புதங்கள் நிகழ்த்தி தான் நபியாக நிரூபித்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆற்றல் கரங்களின் மூலமாக வெண்குஷ்டத்தை நோய்களை சரி செய்தார்கள். அதன் மூலமாக நபி என்று நிரூபித்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வித்தியாசமாக தன்னுடைய நபி நபித்துவத்தை மக்களுக்கு மத்தியிலே எப்படி பிரகடனப்படுத்தினார்கள் தெரியுமா? எப்படி நிரூபித்தார்கள்? கடந்த கால நாற்பது ஆண்டு காலங்கள் உங்களிடத்திலே நான் வாழ்ந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே ஏதாவது குறைகள் இருந்தால், பொய் இருந்தால், யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஒன்று உங்களுக்கு ஆதாரமாக போதாதா? தன்னுடைய நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை ஆதாரமாக காண்பித்தார்கள். இந்த நபித்துவத்திற்கு ஆதாரமாக காண்பித்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கை முழுக்க இன்மையானது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக இருந்தது. அவர்கள் பிறப்பதற்கு முன்னாடியே அவர்களை பற்றி பேசப்பட்டது. உலகம் அழியும் நாள் வரைக்கும் பெருமானாரை பேசிக்கொண்டே இருப்பார்கள், அவர்களை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை சொர்க்கத்திலே படைத்து அவர்கள் கண் விழித்த நேரத்திலே முதன் முதலாக பார்த்த ஒரு மனிதர், ஒரு நபி, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயரை தான் லா இலாஹ இல்லல்லாஹ், அதற்கு அடுத்த வார்த்தையாக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முதன் முதலாக தன் கண் கொண்டு பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய பெயரோடு தன்னுடைய ஹபீபினுடைய பெயரை இணைத்த அந்த நிகழ்வை முதன் முதலாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பார்த்தார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முதற்கொண்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருகைக்கு முன்னாடி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தான் கடைசி நபி. நபி பெருமானாருக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் இடைவெளி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கும் மத்தியிலே. ஒவ்வொரு நபிமார்களும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய வருகை குறித்து பேசினார்கள். மக்களிடத்திலே, தன்னுடைய சமூகத்திலிடத்திலே பேசினார்கள். இப்படி ஒரு நபி இருக்கிறார், வர இருக்கிறார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய வருகை குறித்து ஒவ்வொரு நபியும் தன்னுடைய சமூகத்திற்கு சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் அல்லவா, அன்றைக்கே நபிமார்களிடத்திலே ஒப்பந்தம் செய்து விட்டார். வைதா அகத்னா மீசாக்கன் நபியீன், நாம் நபிமார்களிடத்திலே ஒப்பந்தம் செய்து கொண்டோம். நபி வந்துவிட்டால், இந்த உலகிற்கு வந்துவிட்டால் நீங்கள் என்னுடைய நபிக்கு வழிபட வேண்டும். லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னஹு, அவருக்கு உதவி செய்ய வேண்டும், அவரை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், நீங்கள் நபியாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹு தாலா நபிமார்களிடத்திலே அன்றைக்கே ஒப்பந்தம் செய்து கொண்டார். வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்களாக இருந்தாலும் சரி, நபியாகவே இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே பிறந்து விட்டால் அந்த நபியை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நபிமார்களிடத்திலே அல்லாஹ் ஒப்பந்தம் செய்து கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அன தஅவத்து அன் நபி இப்ராஹிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய தந்தையினுடைய துஆவில் நான் வந்தேன் என்று சொன்னார்கள். அன தஅவத்து அன் இப்ராஹிம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்து நான் வந்திருக்கிறேன். சில நேரங்களிலே அதிகமாக குர்ஆன் ஓதப்படும் தொழுகையிலே ஒரு வசனம், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா. மக்காவிலே எந்த நபிமார்களும் வரவில்லை, அரபகத்திலே எந்த நபிமார்களும் வரவில்லை, இந்த இடத்திற்கு, இந்த மக்காவிற்கு நீ ஒரு நபியை நீ அனுப்பி தர வேண்டும் என்று நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். காபாவை கட்டி முடித்து துஆ செய்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் காபாவை கட்டி முடித்து விட்டு அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்கிறார்கள், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும். இறைவா, இந்த இடத்திலே நீ ஒரு நபியை ரசூலாக நீ அனுப்பித்தா. அப்படி கேட்ட துஆவின் பிரகாரம் தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நான் நபியாக வந்தேன் என்று ஒரு இடத்திலே இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். காரணம், பனி இஸ்ரவேலர்களினுடைய வழியிலே தான் ஏராளமான நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ரவேலர்களினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த குடும்பத்திலே தான் நபிமார்கள் ஏராளமாக வந்திருக்கிறார்கள்.
அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த அளவுக்கும் யூதர்களாக இருக்கக்கூடிய அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்பதற்கு மறுக்கிறார்கள். காரணம், எங்களுடைய குடும்பத்திலிருந்து நபியை அல்லாஹ் அனுப்பவில்லை, குறைஷினுடைய குடும்பத்திலிருந்து அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். என்ற ஒரு வருத்தம் அவர்களிடத்திலே இருந்ததால் அல்லாஹுவையும் இந்த நபியையும் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் முன்வரவில்லை. அல்லாஹ் எதுவெல்லாம் செய்து காட்டினானோ அதையெல்லாம் செய்து அந்த மக்களுக்கு காட்டினான். யூதர்கள் புனித தலமாக கொண்டாடக்கூடிய பைத்துல் முகத்தஸை நோக்கி அல்லாஹ் கிப்லாவாக ஆக்கினான் அந்த யூதர்களுக்காக. ஆனால் அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு விருப்பம் இல்லாட்டாலும் கூட அந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள். காரணம், யூதர்கள் எப்படியாவது இந்த ஹிதாயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் அவர்கள் முன் வரவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு நசீபை கொடுக்கவில்லை. அருமையானவர்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மகத்துவமான தங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தப்படுத்த ஒரு நபியாக இந்த உலகிற்கு வந்து காட்டினார்கள். பிள்ளைகளுக்கு அவர்களினுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெருமானார்களினுடைய அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி இந்த உலகிற்கு வந்தார்கள், அவர்களுக்கான நிலை என்ன, அவர்களினுடைய கண்ணியம் என்ன, அவர்களினுடைய மகத்துவம் என்ன, எந்த அளவிற்கு நமக்கு நமக்காக அவர்கள் உதவி செய்ய காத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட தியாகங்கள் எல்லாம் அவர்கள் செய்து காட்டினார்கள், செய்தார்கள் என்ற தகவல்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது என்பது மிக மிக குறைந்து வருகிறது. காரணம், இஸ்லாத்தின் பக்கம் தேட்டத்தை விட, ஆகிரத்தினுடைய தேட்டத்தை விட துனியாவினுடைய தேட்டம் தான் அதிகமாக ஆகிவிட்டது. பெருமானாரை பற்றி எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அருமையானவர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமும் தான் நபி என்பதற்காக அல்லாஹ் கொடுத்த அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். ஆனால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாற்பது ஆண்டு காலங்கள் நபித்துவம் இல்லாத நேரத்திலே அந்த வாழ்க்கையை சமர்ப்பணம் செய்தார்கள். என்னுடைய வாழ்க்கையை புரட்டி பாருங்கள், இந்த ஒன்று உங்களுக்கு போதாதா நான் நபி என்பதற்கு என்பதை தைரியமாக எடுத்து சொன்னார்கள். பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது சில பேருக்கு நாம் அறிவுரை செய்வதாக இருக்கட்டும், என்னை போல் என்னுடைய வாழ்க்கையை போல் நீ வாழ் என்று சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி, சமூகத்திலே உயர்ந்தவனாக இருந்தாலும் சரி, உயர் பதவிகளிலே இருந்தாலும் சரி, சொத்துக்கள் சுகங்கள் இருந்து ஒருவன் சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையை போன்று நீ வாழ் என்று சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கிறதா? எவ்வளவு பெரிய பட்ட படிப்புகள் வாங்கட்டுமே, தொழில்நுட்ப வளர்ச்சியிலே உயர்ந்த நிலைக்கு இருக்கட்டுமே, யாராவது சரி சொல்ல முடியுமா? ஆனால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் தைரியமாக, என்னை போல் நீ வாழ் என்று சொல்வார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்ததை போன்று நீ வாழ கற்றுக்கொள் என்று தைரியமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள். நபியுன் முன்தலர், எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எல்லா காலத்திலேயும் பேசப்படக்கூடிய, அவர்களினுடைய கண்ணியத்தை பறைசாற்றக்கூடிய, எல்லா காலங்களிலேயும் புகழப்படக்கூடிய ஒரே மகத்தான நபி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நிறைய அறிஞர் பெருமக்கள் எதிர்பார்த்தார்கள், நான் அவர்களினுடைய உம்மத்திலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். எல்லோருக்கும் கிடைக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட அறிஞர்கள் மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய உம்மத்திலே வந்து சேர்ந்தார்கள், நேரடியாக பார்த்தார்கள். நிறைய பேர்கள் நேரடியாக பார்த்தும் கூட பார்த்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொள்வதற்கு நசீபு இல்லாதவர்களாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நூறும் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரொளி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவர்கள் பிறக்கின்ற நேரத்திலே நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மிகவும் ஆச்சரியம், அற்புதங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. பரிசுத்த தம்பதிகளாக வாழ்ந்த அப்துல்லா ஆமினா அம்மையார் அவர்கள், ரெண்டு தம்பதி தம்பதிகள் ஆமினா அப்துல்லா. பெருமானாரை பெற்றெடுப்பதற்காகவே ஆமினாவை திருமணம் செய்தது போன்று அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறார். அப்துல்லாஹுவை பற்றி ஹதீஸ்களிலே பார்க்கின்ற போது ஒரு அவர்கள் ஒரு ஸ்ரீதேவியானவர், யாரிடத்திலையும் கடிந்து கூட பேச மாட்டார்கள், முகமலர்ச்சியோடு எப்பொழுதும் இருப்பார்கள். தன்னுடைய மனைவியினுடைய வயிற்றிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பிறப்பை கொடுத்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தாயின் வயிற்றிலே இருக்கின்ற போதே ஆறாவது மாதத்திலேயே அப்துல்லா அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேரடியாக கண்கொண்டு பார்க்கவில்லை. பிறப்பதற்கு ஆறு மாதத்திற்கு முன்னதாகவே அப்துல்லா அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். ஏற்கனவே எப்பொழுது ஆமினாவை ஆமினா அவர்கள், அன்னை ஆமினா அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய தாயார் ஆமினா அவர்கள் தன்னுடைய வயிற்றிலே நபியை சுமக்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுதிருந்தே அவர்களுக்கு பயம் உருவாகிவிட்டது.
கருவிலே இருக்கின்ற போது ஏராளமான சாலிஹீன்கள் கனவிலே வந்து சுப செய்தி சொன்னார்கள். நபிமார்கள் வந்து சுப செய்தி சொன்னார்கள். நீ சுமப்பது சாதாரணமான ஒரு குழந்தை அல்ல, அற்புதங்கள் நிறைந்த குழந்தை, இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சீதேவித்தனம் உள்ள ஒரு குழந்தை என்பதாக ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு அர்த்தத்திலே வந்து அந்த தாயிடத்திலே சுப செய்தி சொல்லிவிட்டு சென்றார்கள். இந்த தாயாருக்கு மிகுந்த கவலை, மிகுந்த பயம் இருந்தது. என்ன செய்வது, இப்படியெல்லாம் நடக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லுகிற சொல்லுகிறார்களே, என்ன நடக்க போகிறது? நிறைய அற்புதங்களையும் அந்த ஆமினா, அன்னை ஆமினா அவர்கள் கண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய வயிற்றில் இருக்கின்ற போது இன்றைக்கு சொல்வார்கள், சாதாரணமாக ஒரு குழந்தை பெற்றெடுப்பதற்கு அவ்வளவு சிரமம். ஒரு வீட்டை கட்டி முடிப்பதற்கும் ஒரு திருமணத்தை நடத்தி முடிப்பதற்கும் உதாரணமாக சொல்வார்கள், குழந்தை பெற்றெடுப்பதை போன்று இருக்கிறது சொல்வார்களா இல்லையா? அவ்வளவு சிரமங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது இருக்கிறது. எப்பொழுது கருவுற்றாலோ ஒரு தாய் அப்பொழுதிருந்தே அவர்களுக்கு சிரமமாகி விடுகின்றது. அப்படி படுக்க வேண்டும், இப்படி படுக்க வேண்டும், இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, குழந்தையை கவனமாக இருக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வருஷந்தோறும் ஒவ்வொரு குழந்தையை பெற்றெடுப்பாங்க. கேட்டா சொல்லுவாங்க பன்னெண்டு குழந்தை, இருபத்தி நாலு குழந்தை. சமீபத்துல ஒரு தகவலை பார்த்தேன், இருபத்தி நான்கு குழந்தை ஒரு தம்பதிக்கு ஒரு நாட்டுல பிறந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இன்னைக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பதே மிகப்பெரிய ஒரு சவாலாக ஆகிவிட்டது சமூகத்துல. அவ்வளவு பெரிய பேணுதலும் அவ்வளவு பெரிய சிரமங்களையும் இன்றைக்கு எடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் அன்னை ஆமினா அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு பயம் அதிகமாக இருந்ததுதான், அதுவும் என்னுடைய கணவர் இறந்ததற்கு பிறகு பயம் இன்னும் அதிகமாக ஆகிவிட்டது, என்ன செய்ய போகிறோம் என்று. ஆனால் இந்த வயிற்றில் சுமக்கக்கூடிய இந்த குழந்தையின் மூலமாக எனக்கு எந்த சிரமமும் தெரியவில்லை, எந்த கஷ்டமும் தெரியவில்லை. குழந்தை அங்கே இடிக்கிறது இங்கே இடிக்கிறது என்று சொல்வார்களே, அந்த தொந்தரவு கூட எனக்கு இருந்ததில்லை என்பதாக அன்னை ஆமினா அவர்கள் சொன்ன அந்த தகவல்களை எல்லாம் நம்மால் காண முடிகிறது. கருவுற்ற அந்த நேரத்திலே பிறக்கக்கூடிய அந்த சமயத்திலே அன்னை ஆமினா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல், ராய்து தாயிரன் அபியத், ஒரு வெண்மையான ஒரு பறவையை நான் பார்த்தேன். வெண்மையான ஒரு பறவையை பார்த்தேன். அது வானிலிருந்து வேகமாக என் பக்கம் நெருங்கி வந்தது. வந்து என்னுடைய நெஞ்சத்தை தன்னுடைய ரெக்கைகளால் கது மசஹபி ஜனாஹைஹி அலா ஃபுவாத், என்னுடைய நெஞ்சின் மீது அந்த இரண்டு ரெக்கைகளையும் அப்படியே தடவி விட்டது. எனக்கு இருந்த பயம் அனைத்தும் போய் எனக்கு மிகுந்த சந்தோஷம் உள்ளத்திலே ஏற்பட்டது. காரணம், இந்த உலகத்திலே ஒரு சாதிக்கக்கூடிய, இந்த உலகத்தை வென்றெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சீதேவியை நாம் பெற்றெடுக்க போகிறோம் என்ற ஒரு சிறந்த ஒரு மகிழ்ச்சி என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டது. அந்த பறவை என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய நெஞ்சத்தின் மீது தடவியதற்கு பிறகு எனக்கு ஒரு தாகம் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே என் என்னுடைய அருகில் வந்து ஒருவர் வெண்மையான ஒரு பானத்தை கொடுத்தார். அது மிகுந்த சுவை உள்ளதாக இருந்தது. அதை குடிக்கும் போது எனக்கு தன்னறியாமல் மிகுந்த மகிழ்ச்சியிலையும் மிகுந்த ஆரோக்கியத்திலையும் இருப்பது போன்ற ஒரு உணவு ஏற்பட்டது என்பதாக அன்னை ஆமினா அவர்கள் நம்ம நமக்கு தகவலாக தருகிறார்கள். மிகப்பெரிய ஒரு சுவையும் மிக சந்தோஷமும் எனக்கு ஏற்பட்டது. சில மனிதர்கள் அங்கே பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் பேசக்கூடிய பேச்சு எனக்கு எதுவுமே விளங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அது மனிதர்களா என்று கூட எனக்கு தெரியவில்லை. மிக உயரமான பெண்கள் என்னை சுற்றி நின்றார்கள். அந்த நேரத்திலே தான் எனக்கு பிரசவம் ஏற்பட்டது. இவர்களெல்லாம் யார் என்று கூட எனக்கு அறிமுகம் இல்லை. இதுவரைக்கும் பார்த்திராத பெண்கள் எல்லாம், உயரமான பெண்கள் எல்லாம் அங்கே நின்றார்கள் என்ற தகவலை சொல்லி சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இந்த நேரத்திலே தான் வானத்திலிருந்து பட்டு துணியை ஒருவர் கொண்டு வருகிறார், அங்கே கொடுக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே தான் எனக்கு பிரசவம் ஏற்படுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பூ உலகிற்கு அறிமுகமாகிறார்கள். வானத்தை பார்த்தவர்களாக அந்த இரு கண்களும் வானத்தின் பக்கம் இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களினுடைய விரல்கள் எல்லாம் அல்லாஹ் ஒருவன் ஏகத்துவம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே கையை உயர்த்தியவர்களாக, விரலை உயர்த்தியவர்களாக பிறக்கிறார்கள். அன்னை ஆமினா அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று அற்புதங்களை நான் பார்த்தேன். என்னுடைய மகன் குழந்தை பெற்றெடுத்தேன். அந்த குழந்தை இனத்திலே மூன்று அற்புதத்தை பிறக்கும் போதே பார்த்தேன். ஹத்னா செய்யப்பட்ட நிலையிலே பிறந்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
தொப்புள் கொடி என்று சொல்வார்களே, அது சுத்தம் செய்யப்பட்டு நல்ல முறையிலே இருந்தது. இயற்கையிலேயே அது கட் பண்ணி அதை சரியாக சீராக எந்த விதமான அசுத்தமும் அசிங்கமும் இல்லாமல் பரிசுத்தமாக இருந்தது அந்த தொப்புள் பகுதியிலே. மூன்றாவதாக இரு கண்களுக்கும் சுருமாயிட்டு இருந்தது என்ற இந்த மூன்று அற்புதத்தையும் அன்னை ஆமினா அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லி காண்பிக்கிறார்கள். அதே நேரத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த நேரத்திலே மக்காவில் மட்டும் அற்புதங்கள் நடக்கவில்லை, உலகத்தினுடைய பல பாகங்களிலே அற்புதம் அற்புதங்கள் ஏராளமாக நடந்தது. மிக முக்கியமாக பிரபல்யமாக ஹதீஸ்களிலே பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, பாரசீகம் பாரசீகத்திலே கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளாக வணங்கி கொண்டிருந்த அந்த நெருப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுது பிறந்தார்களோ அப்பொழுதே அது அழிந்து விட்டது, அணைந்து விட்டது. பாரசீகத்தினுடைய அந்த நெருப்பு, ஏன்னா அங்க பாரசீகத்தில் உள்ள அத்துணை மக்களும் நெருப்பு வணங்கிகளாக இருந்தார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த நேரத்திலே ஆயிரம் ஆண்டுகளாக எரிந்த அந்த நெருப்பு அணைந்து விட்டது. அடுத்ததாக அன்னை ஆமினா அவர்கள் சொல்கிறார்கள், பிறந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய அந்த பகுதியிலிருந்து பிறக்கக்கூடிய நேரத்திலே ஒரு ஒளி, பேரொளி வெளியானது என்னுடைய வயிற்றில் இருந்து. அது நேரடியாக ஷாம் தேசத்திலே புஷ்ரா என்ற ஒரு பகுதியை நோக்கி சென்றது என்பதாக சொல்லிவிட்டு, பிற்காலத்திலே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய காலத்திலே பார்க்கின்ற போது முதன் முதலாக இஸ்லாம் வந்தடைந்த மிகப்பெரிய ஒரு இடமாக ஷாம் தேசத்திலே புஷ்ரா என்ற பகுதியிலே தான் இஸ்லாம் தோன்றியது. பரவலாக முழுமையாக அது இஸ்லாத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு வந்ததாக செய்திகளிலே நம்மால் காண முடிகிறது. அருமையானவர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு சரியாக ஐம்பது நாட்களுக்கு முன்னதால் ஐம்பது நாட்களுக்கு முன்னதாக காபாவை இடிப்பதற்காக ஆபிரகாம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மன்னன் யானை படையோடு வருகிறான். அப்பொழுது அவன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பின்பற்றக்கூடிய கூடியவன் தான். வேதம் கொடுப்பு கொடுக்கப்பட்டவர்களுக்குத்தான் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். ஆனால் வேதம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு சிறப்பான ஒரு நபியை நான் வரவழைக்க இருக்கிறேன், பிறக்க செய்ய இருக்கிறேன் என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக அல்லாஹ் அந்த மக்காவை தயார்படுத்துகிறான்.
இடிக்க வந்த அந்த ஆபரஹா மிகப்பெரிய ஒரு யானை படையையும் அவனையும் அபாபில் என்ற பறவையின் மூலமாக கற்களை தூவப்பட்டு வைக்கோலை போன்று ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறார். இந்த நிகழ்வு சரியாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு ஐம்பது நாட்களுக்கு முன்னதாக ஏற்படுகிறது. அல்லாஹ் அந்த ஊரையே தயார்படுத்துகிறார். அதுவும் பாருங்கள், அந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு அந்த மக்காவிலே பிறக்கக்கூடிய முதல் குழந்தையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பு என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள், ஏராளமான அதிசயங்கள் நடந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே அது சம்பந்தமாக மிக விரிவாக பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம், இந்த ஹிதாயத், இந்த ஏகத்துவம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள்தான் உண்மையிலேயே மனிதர்களிலேயே உயர்வானவர்கள். அந்நபி அவுலாபில் மூமினீன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மூமின்களிலேயே மிக உயர்ந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் எல்லோருக்கும் எல்லோரும் உதவி செய்யலாம். ஆனால் நாளை மறுமையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக மட்டும்தான் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் உதவி செய்ய முடியும். அப்படிப்பட்ட அந்த மகத்தான நபியின் மீது முஹப்பத் வைப்பது நம் மீது தார்மீக கடமையாக இருக்கிறது. அதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது போன்று இந்த உலகத்திலே யாரின் மீது அதிகம் நேசம் வைக்கிறோமோ, அதிகம் பிரியம் வைக்கிறோமோ அவர்களோடு நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே இருப்பார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, அந்த கருத்துக்கொப்ப பெருமானாரின் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாக, நேசம் உள்ளவர்களாக, சுன்னத்தான அந்த பேணுதல்களை, நடைமுறைகளை, செயல்களை முழுமையாக பின்பற்றி உண்மையான மூமின்களாக, முஸ்லிம்களாக வாழ்ந்து நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய கரம் பிடித்து சுவர்க்கம் செல்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நசீபை நம் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.